வணக்கம். இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் சமையல் எரிவாயு உருளை கொள்கலன் சின்னத்தை உறுதிப்படுத்திய தேர்தல் ஆணையாளர் சுயாதீனமாக போட்டியிடுவதால் பயன்படுத்த முடியும் என விளக்கம். ஜனாதிபதி வேட்பாளர்களுடனான நேரடி விவாதத்திற்கு தயார் என்கிறார் நாமல் ராஜபக்ச. கொழும்பு ஊடகத்தின் அழைப்பிற்கு பதில். கொக்குத்தொடுவாய் புதைகுழியை மூடி மறைக்க வேண்டாம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் போராட்டத்தில் விசனம். மருத்துவர்களை தாக்கக்கூடாது என மேற்கு வங்க அரசுக்கு உச்ச நீதிமன்றம் அழுத்தம். விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் உத்தரவு. சிசிலி படகு விபத்தில் காணாமல் போன பிரபலங்கள் இரண்டாவது நாளாகவும் தேடும் பணிகள்.
இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சமையல் எரிவாயு உருளை கொள்கலன் சின்னத்தை பயன்படுத்துவதில் எந்தவொரு முறைகேடும் இல்லை என ஸ்ரீலங்கா தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயேட்சையாக போட்டியிடுவதால் அந்த சின்னத்தை பயன்படுத்த முடியும் என அவர் கூறியுள்ளார்.
களுத்துறை மதுராவில களுத்துறை நகரசபை மற்றும் களுத்துறை பிரதேச சபை பாணந்துறை ஆகிய பகுதிகளில் சுயேட்சையாக போட்டியிடுவதற்கு தமக்கு சமையல் எரிவாயு உருளை கொள்கலன் சின்னம் வழங்கப்பட்டதாக மக்கள் போராட்ட குடிசார் அமைப்பின் பொதுச் செயலாளர் கூறியுள்ளார். தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய இதுவரை மீளெடுக்கப்படாத நிலையில் தமக்கு வழங்கிய சமையல் எரிவாயு உருளை கொள்கலன் சின்னத்தை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எவ்வாறு வழங்க முடியும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதன் காரணமாக ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள சின்னத்தை மீளெடுத்து அவருக்கு பொருத்தமான சின்னத்தை வழங்க வேண்டும் என அவர் தேர்தல் ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு செய்திருந்தார். குறித்த முறைப்பாடு தொடர்பாக பதிலளித்துள்ள ஸ்ரீலங்கா தேர்தல் ஆணையாளர் சவன் ஸ்ரீ ரத்நாயக்க, எரிவாயு உருளை கொள்கலன் சின்னத்தை உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது பல அரசியல் கட்சிகள் கோரியதாக கூறினார். எனினும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயேட்சையாக போட்டியிடுவதால் அந்த சின்னத்தை பயன்படுத்த முடியும் என அவர் கூறினார். குறித்த விடயங்களுக்கு ஊடகங்கள் முக்கியத்துவம் வழங்க வேண்டாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகளும் அதிகரித்துள்ளன. அந்த வகையில் அறுநூற்றி அறுபத்தாறு தேர்தல் முறைப்பாடுகள் இதுவரை பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு கூறியுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் திகதி முதல் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் திகதி வரை அறுநூற்று அறுபத்தி ஆறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு இருநூற்று தொன்னூற்று மூன்று முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. அத்துடன் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் ஒரு முறைப்பாடும் ஏனைய விடயங்கள் தொடர்பில் இருபத்தி மூன்று முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் முப்பத்தி ஐந்து முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு மூன்று முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு முப்பத்தி இரண்டு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் அஞ்சல் மூலம் வாக்களிப்பதற்கு ஏழு லட்சம் அரசு சேவையாளர்கள் தகுதி பெற்றுள்ளனர். ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்கெடுப்பை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நான்காம், ஐந்தாம் மற்றும் ஆறாம் திகதிகளில் நடத்துவதற்கு ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கமைய மாவட்ட செயலகங்கள், தேர்தல்கள் அலுவல்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு செப்டம்பர் நான்காம் திகதி அஞ்சல் மூல வாக்களிப்பை செலுத்துவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் குறித்த மூன்று தினங்களில் அஞ்சல் மூலம் வாக்களிக்க தவறுபவர்களுக்காக செப்டம்பர் மாதம் பதினோராம் மற்றும் பன்னிரண்டாம் திகதிகள் வாக்களிப்பிற்கான மேலதிக தினங்களாக ஒதுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் கடமைகளுக்காக இரண்டு லட்சம் முதல் இரண்டு லட்சத்து இருபத்தி ஐயாயிரத்துக்கும் இடைப்பட்ட எண்ணிக்கையிலான அரச ஊழியர்களை ஈடுபடுத்த உள்ளதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் ஆயிரத்துக்கும் அதிகமான வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு இடம்பெற உள்ளதாக அந்த ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கவுள்ள ஒருவர் தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போது வாக்காளர்களுக்காக செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகை தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கவினால் நேற்றிரவு இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்களாக களமிறங்கியவர்கள் வாக்காளர்களுக்காக செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகை தொடர்பான பேச்சுவார்த்தை அண்மையில் ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மற்றும் வேட்பாளர்களுக்கிடையே இடம்பெற்றது. இதன்போது ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் ஒரு வாக்காளருக்கு செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகை நூற்று ஒன்பது ரூபாவாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து குறித்த தீர்மானத்தை உள்ளடக்கிய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் நேற்றைய தினம் ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கவினால் வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரின் மொத்த தேர்தல் செலவீனமாக நூற்று எண்பத்தி ஆறு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் வாக்காளர் ஒருவருக்கான தொகையை இருநூற்று ஐம்பது ரூபாவாக அதிகரிக்குமாறு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோர் கோரியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வாக்காளர் ஒருவருக்கு செலவிடக்கூடிய தொகையை இருநூறு ரூபாவாக அதிகரிக்குமாறு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கவும் நூறு ரூபாவாக அதிகரிக்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவும் கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்களாக களமிறங்கவுள்ள வேட்பாளர்களுடனான நேரடி விவாதத்திற்கு தயார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் பத்திரிகையொன்றால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கே அவர் இவ்வாறு இணக்கம் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் பிரதான வேட்பாளர்களாக களமிறங்கும் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க, ரணில் விக்ரமசிங்க மற்றும் நாமல் ராஜபக்ஷ ஆகியோரை நேரடி விவாதத்தில் பங்கேற்குமாறு கொழும்பு பத்திரிகை ஒன்று அழைப்பு விடுத்துள்ளது. இந்த விவாதத்திற்கான திகதி மற்றும் இடம் தொடர்பான அறிவிப்பு இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை என குறித்த ஊடகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நேரடி விவாதத்திற்கான அழைப்பை ஏற்றுக்கொண்டுள்ள நாமல் ராஜபக்ஷ பொது விவாதத்தை ஏற்பாடு செய்வதன் முக்கியத்துவத்தை குறித்த ஊடகத்திற்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் எடுத்துரைத்துள்ளார். பிரதான வேட்பாளர்களிடையே பொது விவாதத்தின் மூலம் ஒவ்வொரு வேட்பாளரின் பார்வை, கொள்கைகள் மற்றும் செயல் திட்டங்களை ஒப்பீட்டளவில் மக்களால் புரிந்து கொள்ள முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த விவாதத்தில் பங்கேற்பது தொடர்பில் சஜித் பிரேமதாஸ், அனுரகுமார திசநாயக்க மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் இதுவரை எந்தவொரு கருத்தையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் கூட்டணி சார்பில் ஜனாதிபதி வேட்பாளர்களாக களமிறங்கவுள்ள சஜித் பிரேமதாசவின் தேர்தல் விஞ்ஞாபனம் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி கொழும்பில் வெளியிடப்படவுள்ளது. தமது ஆட்சியின் கீழ் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்கள், பொருளாதார மீட்சி திட்டங்கள், வெளிவிவகார கொள்கை என்பன இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பட்டியலிடப்படவுள்ளன. அத்துடன் தேசிய இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு திட்டம் பற்றிய உறுதிமொழியும் வழங்கப்படவுள்ளது. மலையக tamil மக்களுக்கான அரசியல், பொருளாதார மற்றும் சமூக உரிமைகள் தொடர்பான பிரச்சினைகளுக்கான தீர்வு திட்டங்களும் சஜித்தின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முன்வைக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மேலும் நான்கு அல்லது ஐந்து உறுப்பினர்கள் அடுத்த சில நாட்களில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணையவுள்ளதாக முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு பல கட்சி தகவல்கள் இடம்பெற்று வரும் பின்னணியிலேயே மனுச நாணயக்கார இதனை கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதாக இதுவரை சுமார் பதினான்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியில் ஒரே கருத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் மற்றும் எதிர்ப்பவர்கள் என சமமான குழு ஒன்று இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வில்பத்து வனப்பகுதியை வெட்டிய ரிஷாட் பதியுதீன் மற்றும் அதனை எதிர்த்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பத்திரப்பதிவு மோசடி குறித்து புத்தகங்களை எழுதிய சுஜீவ சேனசிங்க, அதேபோன்று இந்த மோசடியை பகல் கொள்ளை என்று கூறிய டலஸ் அழகப்பெரும ஆகியோரின் ஆதரவை தற்போது ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக் கொண்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இவ்வாறாக பல ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்கள் தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டுள்ளதாக மனுச நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் மேலும் சில உறுப்பினர்கள் விரைவில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்ள உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ள மறுத்ததாலே அவர் பிரதமர் பதவியை ஏற்க மறுத்ததாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்ளாமல் சஜித் பிரேமதாச ஏன் தப்பிச் சென்றார் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் வகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் முன்னெடுக்கப்பட்ட காலிமுகத்திடல் போராட்டம் காரணமாக ஸ்ரீலங்காவின் முன்னாள் பிரதமராக செயல்பட்ட மஹிந்த ராஜபக்ஷ பதவி விலகியதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாஸ்ரீ ஜெயசேகர நினைவூட்டியுள்ளார். இதையடுத்து குறித்த பதவியை ஏற்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போது அதற்கு பதில் கடிதம் அனுப்பிய சஜித் பிரேமதாச சில நிபந்தனைகளை விடுத்திருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி குறித்த காலத்திற்குள் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும், இரண்டு வாரங்களுக்குள் பத்தொன்பதாம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட சில நிபந்தனைகளை எதிர்க்கட்சித் தலைவர் முன்வைத்திருந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். எனினும் இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ள ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மறுத்திருந்ததால் சஜித் பிரேமதாஸ் பிரதமர் பதவியை ஏற்க மறுத்ததாக தயாஸ்ரீ ஜெயசேகர கூறியுள்ளார். எனினும் ரணில் விக்ரமசிங்க எந்த நிபந்தனையும் இல்லாமல் ஸ்ரீலங்காவின் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொண்டதாகவும் அதனால் இன்று அவர் திருடர்களுடன் இணைந்து செயல்பட வேண்டி ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சஜித் பிரேமதாச நிபந்தனைகளின்றி ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் அவருக்கும் இதே நிலை ஏற்பட்டிருக்கும் எனவும் அவரை சஜித் ராஜபக்ஷ என மக்கள் அழைத்திருப்பார்கள் எனவும் தயாஸ்ரீ ஜெயசேகர குறிப்பிட்டுள்ளார். இந்த பின்னணியில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி மக்கள் ஆணையுடன் சஜித் பிரேமதாசவை ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாக்குவதாக அவர் கூறியுள்ளார். மேலும் இயலும் ஸ்ரீலங்கா என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்து வருவதாகவும் இதற்கமைய இலங்கைக்கு இயலும் என்பதை தாம் ஏற்றுக்கொள்வதாகவும் ரணிலால் முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் மீண்டும் இனவாதம் ஏற்படுவதை தவிர்ப்பதற்காகவே அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்ததாக அந்த கட்சியின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் ராஜபக்ஷ ஆதரவாளர்கள் கைகோர்த்துள்ளமையினாலேயே தமது ஆட்சி மன்னிக்கவும் தமது கட்சி ஆதரவு வழங்கவில்லை என மன்னார் முசலியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவரை பொறுத்தவரையிலே எங்களிடத்திலே நல்லெண்ணம் தான் இருக்கிறது. ஆனால் அவரோடு சேர்ந்திருக்கின்ற கூட்டம் யார் இந்த நாட்டிலே ஒரு மோசமான கொடூரமான ஆட்சியை செய்த அநியாயமாக எங்களுடைய உலமாக்களை அடைத்தாரோ, என்னை போன்ற அரசியல்வாதிகளை அடைத்தாரோ, எங்களுடைய கிசார் ஹிஸ்புல்லா போன்ற கல்விமான்களை சிறையிலே கொண்டு போய் காரணம் இல்லாமல் அடைத்தாரோ, அதே போல எங்களுடைய தாய்மார்களும் பிள்ளைகளும் கதற கதற தந்தையுடைய மையத்தையும் தாயுடைய மையத்தையும் பிள்ளைகளுடைய மையத்தையும் இருபது நாள் குழந்தையுடைய மையத்தையும் பறக்க துடிக்க எரித்த எரிப்பதற்கு உத்தரவிட்ட அந்த ஜனாதிபதியோடு கை கோர்த்து கொண்டிருந்தவர்கள் இன்று அவரோடு யாரோடு இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியும். இதனால் தான் நாங்கள் அவரை ஆதரிக்க முடியாத ஒரு நிலை. எனவே அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, அபிவிருத்திகள் நடைபெறுகிறது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள், அல்லது சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கின்றது என்று சொல்லுகிறார்கள். இந்த தேர்தலிலே நாலு தரப்பு போட்டியிடுகின்ற இந்த தேர்தலிலும் இந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் நிச்சயமாக சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றியிலே ஒரு பெரிய பங்கை வகிக்க இருக்கின்றது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இதில் எந்த மாற்று கருத்துக்களையும் வைத்திருக்காதீர்கள். உலமாக்கள் இருக்கிறீர்கள், அதே போல கல்விமான்கள் இருக்கிறீர்கள், இளைஞர்கள் இருக்கிறீர்கள், அன்பு தாய்மார்கள் இருக்கிறீர்கள். எனவே பிரிந்து விடாதீர்கள். இன்று அழகாக பேசுகிறார் என்பதற்காக, கோஷம் எழுப்புகிறார்கள் என்பதற்காக, சில பயில்களை தூக்கிக் கொண்டு திரிவதற்காக ஒரு சிலர் அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்போம் என்று சிந்திக்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கின்ற திட்டம் என்ன? அவர்களுக்கு இருக்கின்ற பொருளாதார திட்டம் என்ன? அவர்களால் ஆட்சி செய்ய முடியுமா? இந்த நாட்டை மீண்டும் ஒரு இருட்டு யுகத்திற்கு, மீண்டும் ஒரு அருகலை யுகத்திற்கு, மீண்டும் ஒரு பெட்ரோல் போலிக்கு, அதே போல மீண்டும் ஒரு மோசமான நிலைக்கு இந்த நாட்டை கொண்டு செல்ல வேண்டுமா என்று நான் கேட்கின்றேன். எனவே இன்று இருக்கின்ற இந்த நிலையிலிருந்து இந்த நாட்டை இன்னும் நல்ல ஒரு பொருளாதார நிலையோடு, ஏழைகளுடைய வாழ்க்கையிலே நிம்மதியான சந்தோஷமான ஒரு பொருளாதார மேம்பாட்டோடு அவருடைய கஷ்டங்கள் போக்கி நல்ல கல்வியை, நல்ல சுகாதாரத்தை, நல்ல வாழ்க்கையை, விவசாயிகளுடைய பிரச்சனையை தீர்க்கின்ற, மீனவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஒரு சாத்தியமான அரசியலை செய்யக்கூடிய தன்மை சஜித் பிரேமதாஸ் அவர்களிடத்திலே இருக்கின்றது என்பதை உங்களிடத்திலே நான் அன்பாக சொல்ல விரும்புகின்றேன்.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்ட விடயங்களை மூடிமறைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குறிப்பிட்டு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த மனித புதைகுழி ஸ்ரீலங்கா ராணுவ முகாம் அமைந்த பகுதிக்கு முன்னால் கண்டுபிடிக்கப்பட்டும் உண்மையை மூடிமறைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றமை திட்ட தெளிவாக புலனாவதாக போராட்டக்காரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இவ்வாறான நிலையில் ஸ்ரீலங்கா அரசினால் முன்னெடுக்கப்படும் விசாரணையில் நம்பகத்தன்மை இல்லை எனவும் சர்வதேச விசாரணையே அவசியம் எனவும் வலியுறுத்தியுள்ளனர்.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் உள்ளிட்ட மனித புதைகுழிகளுக்கு நீதி விசாரணை கோரியும் காணாமற் போனோர் அலுவலகம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவரின் உறவுகள் மீதான மேற்கொள்ளும் அச்சுறுத்தல் செயற்பாடுகளை கண்டித்தும் போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி முன்றலில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளினால் ஏற்பாடு செய்யப்பட்ட குறித்த போராட்டத்தில் வடக்கு கிழக்கின் பல்வேறு மாவட்டங்களினைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர். குறித்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் உண்மையை மௌனமாக்காதே, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் சாட்சிகளை அச்சுறுத்தாதே, ஸ்ரீலங்கா ராணுவத்தினிடம் ஒப்படைக்கப்பட்ட தமது அன்புக்குரியவர்களை எங்கே கொன்று புதைத்தீர்கள் உள்ளிட்ட பல்வேறு கோஷங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை தாங்கியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு விமானம் மூலம் துண்டு பிரசுரங்கள் போடப்பட்டும் மற்றும் நேரடியாக ஒலிபெருக்கிகள் மூலமாக அறிவிக்கப்பட்டும் இந்த மக்கள் பலவந்தமாக வெளியேற்றப்பட்டிருந்தார்கள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினராலே. வெளியேற்றப்பட்ட பிற்பாடு இந்த பிரதேசம் முழுமையாக அவர்களுடைய இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வரப்பட்டிருந்தது. யுத்தம் முடிகின்ற வரைக்கும் இந்த பகுதியிலே மிக பாரிய இராணுவ தளம் இருந்தது, முழுமையாக இராணுவ கட்டுப்பாட்டிலே இருந்தது. ஆகவே இங்கே விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டில் இது ஒரு நாள் கூட எண்பத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு இருந்ததில்லை. அவ்வாறு இருக்கிற பொழுது வந்து இராணுவ கட்டுப்பாட்டிலே இராணுவ முகாமுக்கு அருகில் அதனுடைய முன்னரங்கத்திலே இந்த புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லினால் இதற்கு நிச்சயமாக ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் தான் முழுமையாக பொறுப்பு கூற வேண்டும். இவ்வாறான நிலைமையிலே வந்து அரசியல் மயப்படுத்தப்பட்டு போயிருக்கிற, இனவாத மயப்படுத்தப்பட்டு போயிருக்கிற, ஊழல் நிறைந்ததாக இருக்கிற ஸ்ரீலங்கா காவல்துறை, ஸ்ரீலங்கா நீதித்துறை மற்றும் ஏனைய திணைக்களங்கள், இதிலே சம்பந்தப்பட்ட அனைத்து திணைக்களமே அரசியல் மயப்படுத்தப்பட்டு, இனவாத மயப்படுத்தப்பட்டு, ஊழல் மயப்படுத்தப்பட்டு தமிழர்களுக்கு எதிரானதாக இருக்கின்ற நிலையிலே தமிழர்கள் ஒரு சில திணைக்களங்களிலே பொறுப்பான பதவிகளில் இருந்தாலும் அவர்களால் சுதந்திரமாக செயல்பட முடியாது. இந்த இடத்திலே கிராம சேவையாளர் கூட கொடுத்த அறிக்கையில் பல விடயங்கள் தெரியாது என்றுதான் சொல்லப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. வந்து அப்படி என்று சொல்லி சொன்னால் இங்கே ஒரு சுதந்திரமான சுயாதீனமான செயல்பாட்டை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே நாங்கள் இந்த உள்ளக விசாரணை பொறிமுறையை நாங்கள் முற்று முழுதாக நிராகரிக்கிறோம். இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள் சார்பாக அந்த மக்களுடைய இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களை கண்டறிவது தொடர்பாக ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதி தலைவர் பதவியிலிருந்தும் உச்சபீட உறுப்புரிமையிலிருந்தும் அந்த கட்சியின் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எச் எம் எம் ஹரிஸ் இடைநிறுத்தப்பட்டுள்ளார். முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவ் ஹக்கீமுடைய அறிவுறுத்தலுக்கு அமைவாக கட்சியின் செயலாளர் சிரேஷ்ட சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரீஸுக்கு இது தொடர்பில் இன்று கடிதம் ஒன்றினையும் அனுப்பி வைத்துள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு முஸ்லிம் காங்கிரஸ் தீர்மானித்துள்ள நிலையில் சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவரும் உழைக்க வேண்டும் என கட்சித் தலைவர் ரவுப் ஹக்கீம் அறிவுறுத்தியிருந்தார். அம்பாறை மாவட்டத்தின் ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஃபைசல் ஹாசிம், திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தௌஃபீக் ஆகியோர் கட்சித் தலைவருடன் இணைந்து சஜித் பிரேமதாசவை ஆதரித்து நடத்தப்பட்ட கூட்டங்களில் கலந்து கொண்டிருந்தனர். எனினும் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து நடத்தப்பட்ட எந்தவொரு கூட்டத்திலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிஸ் கலந்து கொள்ளவில்லை. இந்த நிலையிலேயே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதி தலைவர் பதவியில் இருந்தும் உச்சபீட உறுப்புரிமையிலிருந்தும் அந்த கட்சியின் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எச் எம் எம் ஹரிஸ் இடைநிறுத்தப்பட்டுள்ளார். இதேவேளை முஸ்லிம் காங்கிரசின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அலிசாஹிர் மௌலானா ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தனது ஆதரவை அறிவித்த நிலையில் அவர் கட்சியின் உறுப்புரிமையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கண்டி வரலாற்று சிறப்புமிக்க தலதா மாளிகையின் வருடாந்த எசல பெரஹெராவின் இறுதி ரந்தோலி பெரஹெரா நேற்றிரவு நடைபெற்ற நிலையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அதனை பார்வையிட்டுள்ளார். பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்க மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான ஷாகல ரத்நாயக்க உள்ளிட்ட அமைச்சர்கள் பலர் பெரஹெராவை பார்வையிட்டுள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் சமையல் எரிவாயு உருளை கொள்கலன் சின்னத்தை உறுதிப்படுத்திய தேர்தல் ஆணையாளர் சுயாதீனமாக போட்டியிடுவதால் பயன்படுத்த முடியும் என விளக்கம். ஜனாதிபதி வேட்பாளர்களுடனான நேரடி விவாதத்திற்கு தயார் என்கிறார் நாமல் ராஜபக்ச. கொழும்பு ஊடகத்தின் அழைப்பிற்கு பதில். கொக்கு தொடுவாய் புதைகுழியை மூடி மறைக்க வேண்டாம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் போராட்டத்தில் விசனம். மருத்துவர்களை தாக்கக்கூடாது என மேற்கு வங்க அரசுக்கு உச்ச நீதிமன்றம் அழுத்தம். விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் உத்தரவு. சிசிலி படகு விபத்தில் காணாமல் போன பிரபலங்கள் இரண்டாவது நாளாகவும் தேடும் பணிகள்.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.